ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. ஐயா, நான் அந்த எழுதும்போது இந்த நகர ஒற்று இந்த சின்ன நா வருமா இல்ல பெரிய நா வருமா இல்ல இந்த நாவா இந்த நாவா எந்த நாங்க ஐயா ஒரு மாதிரி குழப்பமா இருக்கு, எங்க எந்த நா போடும்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது, அதுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா? உங்களுக்காகவே இந்த நகர வேறுபாடு, ஓகேங்களா, இந்த டன்னகரமா ரன்னகரமா இல்ல எந்த நகரம் எங்க எந்த நா வரும், எங்க எந்த எண்ணெய் இந்த என்ன இந்த என்ன எந்த எண்ணெய் எங்க வரும் அப்படின்னு சொல்லி முழு வீடியோ, ஓகேங்களா, தெளிவா இலக்கண விதிப்படி எடுத்து உங்களுக்கு தெளிவா ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அந்த வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்னா என்னோட யூடியூப் சேனல் இருக்கு. ஓகேங்களா? நம்மளோட யூடியூப் சேனல் வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியில போனீங்க அப்படின்னா அந்த பயோல லிங்க் இருக்கு. நீங்க அங்க போய் டச் பண்ணி நம்ம சேனலுக்குள்ள டேரெக்டாகவும் போகலாம். இல்லை அப்படின்னா யூடியூப்ல போய் இலக்கண சுடர் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் வரும். நீங்க அங்கேயும் போய் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க அந்த வீடியோல போய் இந்த நகர நகரம் எங்க எந்த எண்ணு வரும், சின்ன எண்ணா பெரிய எண்ணா இல்லை இந்த எண்ணா இந்த எண்ணு எங்க வரும் அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? போய் வீடியோ பார்த்துட்டு வாங்க.